ம என்ன வாமக்கே மனித கை திம்பது அது பரல் நீங்க ஓம் ஸ்ரீங்காய்ப்பா இல்ல நோடிக ய்யாணி ஒலிதரே பெரடு அயனவாகி ஒலிதே விஷ வேண்டவோ அமருஷவாகைய கூடலேவ என்ன வாமேம நிமல என்ன ஆனிவிருத்தியும் நம்மதைய மாநூடங்கு ஏன்

ಎನ್ನೊಡಲ ಸಂಚವ ನೀ ಬಲ್ಲೆ ನಿನ್ನ ಪ್ರಾಣದ ಸಂಚವ ನಾ ಬಲ್ಲೆ ಇದು ಎನ್ನೊಡಲಲ್ಲ ನಿನ್ನೊಡಲು ನಿನ್ನ ಪ್ರಾಣವೆನ್ನಲ್ಲೇ ಅಡಗಿದ ಭೇದವ ನೀ ಬಲ್ಲೆ ನಾ ನೈ ರಾಮನಾಥ ಓಂ ಶ್ರೀ ಗುರು ಭಸ್ಮ ನಮಃ No,